வணக்கம். உலகத்துக்கு எது இனிமையானது? பெற்றோருக்கு நல்ல குழந்தைகள், அறிவுடைய குழந்தைகள், புத்திசாலி குழந்தைகள் கிடைக்கிறார்கள். அது யாருக்கு சந்தோஷம்? பெற்றோர்களுக்கு தானே. எவ்வளவு பெருமை பெற்றோர்களுக்கு, தங்களுடைய குழந்தைகள் தன்னை விட சிறந்தவராக விளங்கினால் சந்தோஷமாக தானே இருக்கும். ஆனால் வள்ளுவர்கிட்ட போய் அப்படி கேட்டப்போ அவர் இல்லைன்னு. ஒரு நல்ல குழந்தைகள் நல்லபடி வளர்ந்து சிறந்து விளங்குவதில் பெற்றோருக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, பின்ன யாருக்கு சந்தோஷம்? தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. ஒரு குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைகளினுடைய சிறப்பு அது அந்த பெற்றோர்களுக்கு மட்டும் சந்தோஷம் தருவது இல்லை. இப்ப மதிப்பிற்குரிய நீரஜ் சோப்ரா அவர்கள் ஈட்டி எறிதல்ல ஒலிம்பிக் போட்டியில தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்கார். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை, அது நீரஜ் சோப்ரா அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமா பெருமை? இல்லை இல்லை, மாநிலத்து மண் உயிர்க்கு எல்லாம் இனிது. இப்ப விளையாட்டு போட்டிங்கிறது அது வீரம், முக்கியமாக உடல் சிறப்பு, உடல் ஆற்றல், அறிவாற்றல் இரண்டையும் கலந்து வெளிப்படுத்துவது. ஆனால் வள்ளுவர் இங்க என்ன சொல்றார்? தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை, அவர்களுடைய அறிவு சிறப்பு. ஏன் அப்படி சொன்னார்? தம்மை விட, பெற்றோர்களை விட குழந்தைகள் அறிவிலே சிறந்து விளங்குதல் அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். யார் ஒருத்தருக்குமே தன்னை விட இன்னொருத்தர் பெரிய ஆளா இருந்தா தாங்கிக்க முடியுமா? பொதுவா முடியாது. எப்ப முடியும்? முடியும். ஒரு அப்பாவுக்கு தன்னோட பையன் தன்னை விட அதிகமான படிப்பும் சம்பளமும் குணமும் கொண்டிருந்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள அப்பாவால முடியும். சில விதிவிலக்குகள் இருக்கும், அது வேறு. தன்னுடைய பெண் தன்னை விட அழகாக இருந்தால் பொறாமைப்படுகிற அம்மா உண்டு. தன்னுடைய பெண்ணை விட தனக்கு அதிக நகை வேண்டும் என்று விரும்புகிற அம்மா உண்டு. அது விதிவிலக்குகள். பெரிய வயலில் சிற்சில களைகள் இருக்கும், அது குறித்து நாம் பெரிதாக யோசிக்க கூடாது.
ஆக பெற்றோர்களுக்கு மட்டும் அது சிறப்பில்லை. நீரஜ் சோப்ரா அவர்கள் உடல் தகுதியாலும் புத்தி ஆற்றலாலும் நமக்கு உலக அரங்கிலே பெருமையை படித்தந்தார். அந்த பெருமையை தேடி தந்தது நமக்கு மட்டும் அல்ல, இந்திய மக்களுக்கே அது மிகப்பெரிய சந்தோஷம். அவர் வேறு மாநிலத்துக்காரர், ஆனாலும் நம்ம கொண்டாடுறோமே, என்னுடைய நாட்டு விளையாட்டு வீரர், இந்தியாவினுடைய சிறப்பான விளையாட்டு வீரர், நமக்கு சந்தோஷமா இருக்கே. அப்போ விளையாட்டு வீரர் சிறப்படைவதே சந்தோஷம்னா, அறிவுடைமையில் சிறந்து விளங்குவது. உதாரணமாக நிறைய பேர், அப்துல் கலாம் அவர்கள் மிகப்பெரிய மனிதநேயராகவும் நேர்மையாளனாகவும் விஞ்ஞானியாகவும் சுத்தமானவராகவும் சிறந்து விளங்கினாரே, அது அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமா பெருமை? ராமேஸ்வரத்துக்கு மட்டுமா பெருமை? ராமேஸ்வரம் என்பது திதி கொடுப்பதற்கு, நீத்தார் கடன் செய்வதற்கு சிறந்த ஊராக விளங்குவது. நீத்தார் கடன். அப்துல் கலாம் பிறந்து வளர்ந்து நம் தேசத்திற்கு மிகப்பெரிய கடமையை ஆற்றிவிட்ட பிறகு ராமேஸ்வரம் என்பது அப்துல் கலாமுக்கே கடன்பட்டிருக்கிறது. இந்தியா ராமேஸ்வரத்திற்கு கடன்பட்டு விட்டது. ராமேஸ்வரத்தில் போய் நம்ம நீத்தார் கடன் கழிப்பது மாறி போயிடுச்சு. எப்படி? இப்படி. ஆக ராமேஸ்வரம் அதனுடைய கோயில் சிறப்புக்கு இணையாக அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவுடைமையும் சிறப்பாக இருக்கிறது என்று பலர் சொல்லுகிறார்கள். அப்போ நம்முடைய மாநிலத்திற்கெல்லாம் பெருமைதானே தமிழ்நாட்டுக்காரர் அப்துல் கலாம் என்பது. நம்முடைய தேசத்திற்கே பெருமைதானே அவர் இந்தியன் என்பது. ஆகவேதான் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது, இனிமையானது. அவர்களெல்லாம் யுக புருஷர்கள், அவதார புருஷர்கள். மக்களுள் சிலர்தான் அப்படி வருவார்கள். அப்படி வருவது என்பது அவர்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமில்லை, நம்ம எல்லோருமே 100க்கு 95 பேர் இன்னைக்கு ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த சதவிகிதம் வேறுபடும். குடும்பத்துக்கு அவங்க நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க. பல குற்றம் புரிகிற மனிதர்களை, குற்றவாளிகளை விசாரித்து பாருங்கள். பல நேரங்களில் அவர்கள் குற்றம் செய்வதே குடும்பம் நல்லதுக்காக தான் இருக்கும். எங்கள் அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, பையனுக்காக, பொண்ணுக்காக. அந்த வால்மீகிய ராமன் ஒரு தடவை கேட்டாராம். ராமன்னா பெருமாள்.
பெருமாள்கிட்டே வால்மீகி திருடி இருக்கார். பெருமாள் சொன்னாராம், நீ எங்கிட்ட திருடுனியே, எதுக்காக திருடுனேங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்பத்துக்காக திருடுறேன்னு சொல்ற, போய் குடும்பத்துக்காரர்களெல்லாம் போய் கேட்டு வா, நான் திருடி தான் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறேன், இந்த பாவத்தில் நீங்கள் பங்கெடுத்துக்குவீங்களான்னு கேட்டு வான்னார் பெருமாள். போய் வால்மீகி கேட்டார். ஐயோ எங்களுக்கும் பாவத்தில் பங்கு வேண்டான்ட்டாங்க குடும்பத்தில். அப்புறம் தான் அவருக்கே அறிவு வந்துச்சு, புரியுதா, தெரிஞ்சுக்க, குடும்பத்தை திருடி காப்பாத்தாதேன்னு பெருமாள் திட்டிட்டு போனார் வால்மீகியை. எனவேதான் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தசரதனுக்கு என்ன பெருமை? ஏகப்பட்ட மனைவிகள் என்பதா? ராமனுடைய தந்தை என்பதுதானே தசரதனுக்கு பெருமை. கௌசல்யாங்கிற பெயர் எப்படி பிரபலம்? மதிப்பிற்குரிய இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் சுப்பிரபாதத்தை இப்படித்தானே ஆரம்பிக்கிறார். கௌசல்யா, அதனால பெருமையா? இல்லை, அதை விடவும் பெருமை கௌசல்யா ராமனுடைய அம்மா. அப்ப ராமன் என்கிற ஒரு அவதார புருஷன் கௌசல்யாவுக்கு ஒரு நித்தியத்துவத்தை, அமரத்துவத்தை தந்து விட்டான். மனித பிறவியாக இருந்தால் கூட தசரதனுக்கு அந்த பெயருக்கு ஒரு சிறப்பை தந்து விட்டான். அப்ப மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஆனால் எட்டப்பன் அறிவுடைமை அவனிடம் இல்லை. காட்டி கொடுத்ததுனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாராவது எட்டப்பன்னு யாருக்காவது பேர் வைப்பாங்களா எந்த குழந்தைக்காவது? ஏன்? அவன் துரோகம் செய்தான். அதனால சரித்திரத்தில் அந்த பெயருக்கே ஒரு அவமானத்தை தந்து விட்டான். ஆகவே அந்த எட்டப்பன்கிற பேரே அவமான சின்னமாக, துரோக சின்னமாக மாறி போயிற்று. அதனால தான் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு நல்ல மனிதன் சிறந்து விளங்க விளங்க அது அவன் குடும்பத்திற்கு மட்டும் பயன்படுவதில்லை. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தாகூரினுடைய கீதாஞ்சலி வங்க மொழியிலே எழுதப்பட்ட பொழுது வங்காளத்திற்கு மட்டும் சிறப்பையும் புகழையும் தேடித் தந்தது. என்றைக்கு அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டதோ, ஈட்ஸ் என்கிற மிக பெரும் கவிஞர் அதற்கு ஒரு முன்னுரை எழுதினாரோ, அதிலிருந்து அது உலக புகழ் பெற்று தாகூருக்கு நோபல் பரிசு பெற்று தந்ததே. அப்பொழுது நம் தேசம்தானே சந்தோஷப்பட்டது. ஆகவே நல்ல மக்கள் தங்களுடைய வீட்டுக்கு மட்டுமல்ல நாட்டுக்கு பெருமை தேடுகிறார்கள். எனவே இளைய தலைமுறை வீட்டுக்கு மட்டும் பெருமை தேடி தந்தால் போதாது, அதை தாண்டி அந்த வட்டத்திற்கு மாவட்டத்திற்கு என்று அவர்களுடைய சிறகுகள் விரிய வேண்டும் என்பதுதான் வள்ளுவருடைய ஆசை. நன்றி, வணக்கம். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம்.